வணக்கம். 15 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட மாணவர்கள் தங்கள் வகுப்பறையில் அமர்ந்து தங்களது ஆசிரியர்களை பாடம் கற்றுத்தர சொல்லி மாணவர்கள் மகிழ்ந்தனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Kallathur அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2010 2012ஆம் ஆண்டில் படித்த மாணவர்கள் 15 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்டவர்கள் தங்கள் படித்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை மகிழ்வுடன் ஒருவருக்கு ஒருவர் கூறி தங்களது பள்ளி பருவத்தை நினைவு கூர்ந்தனர். பின்னர் தங்கள் படித்த வகுப்பறையில் அமர்ந்து தங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை பாடம் நடத்த சொல்லி கடந்த காலங்களை நினைவு கூர்ந்த முன்னாள் மாணவர்கள் அவரவர்களின் குடும்பம் மற்றும் வேலை குறித்து அக்கறையுடன் விசாரித்தனர். 15 ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு மாவட்டங்களில் இருக்கும் முன்னாள் மாணவர்கள் சந்தித்த போது அவர்களின் முகங்களில் ஏற்பட்ட மகிழ்ச்சி நெகிழ்ச்சியான தருணமாக கருதப்பட்டது. மேலும் 15 வருடங்களுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் சந்தித்துக் கொண்ட நிகழ்வை நினைவு கூறும் வகையில் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இந்நாள் ஆசிரியர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஐயா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்களை தான் நீங்க நல்லா கவர் பண்ணணும்.
எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்து வாழுங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை, கெட்டு வீழ்ந்து போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனா வாழ்க்கையில நம்ம இருக்க இருக்க எவ்வளவு உயர்ந்த நிலை அடைய முடியுமோ அந்த நிலையை நாம் அடையணும், நம்ம பிள்ளைகளை அடைய செய்யணும், இந்த சமூகத்தை அடைய செய்யணும். அதற்காக நீங்க இந்த சமூகத்துக்கு.